இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கௌரா ஃபிஷ்ஷை வந்து ப்ரீடிங் வந்து விட போகிறோங்க. ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க ப்ரீடிங் வீடியோ வந்து அப்லோட் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பீட்டா ஃபிஷ் ப்ரீடிங் மாதிரியே தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌரா ஃபிஷ் ப்ரீடிங்கும். ஃபஸ்ட்டு கௌரா ஃபிஷ் ப்ரீட் பண்ணுறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து கௌரா ஃபிஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா ப்ரீட் பண்ணுறதுக்கு ஒரு செட்டப் வந்து பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை செட்டப் பண்ணிவிட்டு அதை வந்து எப்படி எப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். சரி ஓகே, ஃபஸ்ட்டு கௌரா ஃபிஷ் வந்து மேல் ஃபீமேல் வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, அது போக வந்து ஒவ்வொன்றா வந்து என்னென்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டுலேருந்து வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேருந்து கௌரா ஃபிஷ்ஷை வந்து கொஞ்சம் வந்து இந்த கண்ணாடி தொட்டியில் வந்து எடுத்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மேல் ஃபீமேல் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஃபீமேல் வந்து நல்லா எக்லோடடாக வந்து வயிறு நல்லா குண்டாக தான் இருக்கும். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்து ப்ரீடிங் வந்து விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இதுதான் மேலு. மேலுக்கு வந்து கீழே வந்து பாருங்கள் டெய்லு. ஸோ அந்த ஃபின் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக வந்து இருக்கும். ஆனால் ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபின் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து வளைஞ்சி வந்து இருக்கும். அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து நம்மகிட்ட வந்து ஒரு 2 வருஷமாக இருக்குங்க இந்த கௌரவா. சின்னதுலேருந்தே நல்லா பெருசாக வந்து வளர்ந்துருக்குங்க. அந்த ஃபீமேல் வந்து ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல எக்லோடடாக இருக்குது. ஸோ அதனால் இப்போயே வந்து ப்ரீடிங் வந்து ஓட்டுறதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். மித்ததும் வந்து எக்லோடடாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து நல்லா வயிற்றுல நிறைய எக் வச்சுருக்கு. சரி ஓகே, இதில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து ப்ரீடிங் வந்து விட போகிறோம்னா, மேல் வந்து ப்ளூ கலர் வந்து விட போகிறோம். இது வந்து மேலு. அதுக்கடுத்து ஃபீமேல் வந்து ஒயிட் கலர் வந்து விட போகிறோம். ஆல்ரெடி வந்து மேல் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவும் ஃபீமேல் ப்ளூவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீடிங் வந்து செட்டப் வந்து கீழே வந்து பண்ணி வந்து விட்டு வச்சுருக்கேன். அது வந்து அதனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் கலர் மிக்ஸ் ஆகி இருக்கட்டும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விட போகிறோம். ஸோ அதுக்காக கலர் டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒயிட் இது. சரி ஓகே, இதை தான் வந்து ப்ரீடிங் வந்து விட போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து ப்ரீடிங் செட்டப் வந்து நீங்கள் பண்ணி வச்சுருக்கணும். நல்லா மெச்சூரான தண்ணி வந்து ஒன்று யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் ப்ரீடிங் வந்து நல்லா கரெக்டாக இருக்கும், குட்டிகளுக்கும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸை தான் சூஸ் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஆல்ரெடி வந்து ஃபாக்ஸ்டைல்லாம் போட்டு வச்சு தண்ணினா நான் செமையாக வந்து மெச்சூர் ஆயிடுச்சிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொஞ்சம் க்ரீன் வாட்டரும் ஆயிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு நல்லா தண்ணி இதாக இருக்குது. ஸோ அதனால் இந்த இதில் வந்து போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சுற்றி வந்து பாசியும் பிடிச்சிருக்கா. ஸோ அதனால் குட்டியை வந்துச்சு அப்படின்னா நம்ம சப்போஸ் வந்து ஃபுட்டு போட மாதிரி இருந்தாலும் அதை சாப்பிட்டுட்டு வந்து குட்டியை சீக்கிரமாக க்ரோத் ஆயிரும். ஃபார்மில் வந்து இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நல்லா பெரிய செட்டப்பாக வந்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஃபாக்ஸ் ஸ்டைலும் கொஞ்சம் அதிகமாக போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன செட்டப்பாக இருந்தாலும் நல்லா மெச்சூரான தண்ணி ஃபாக்ஸ் ஸ்டைல்லாம் கொஞ்சம் ஹெவியாக போட்டு ப்ரீட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஒரு 2 கேரி பேக் மாதிரி ஏதாவது ஒன்று, இல்லைன்னா பிளாஸ்டிக் தாள் இந்த மாதிரி வந்து போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பீட்டா ஃபிஷ் ப்ரீடிங் மாதிரியே தாங்க இதுவும், அதே மாதிரி தான் இதுவும் வந்து வைக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு 2 தான் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது எதுக்காகனா நைட் நேரம் வந்து காற்று பயங்கரமாக அடிக்கும். பபுள் நெஸ்ட்லாம் கெட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடையும். ஸோ அதனால் அதுக்கடுத்து அதை பார்க்குற மாதிரி இருக்கிறதுக்காக சின்ன கண்ணாடி இது இதில் வைக்க முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இந்த மாதிரி கண்ணாடி இது இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஃபீமேலை வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை தான் வந்து அதை பார்க்குற மாதிரி வைக்க போகிறோம். இதை வந்து அந்த பபுள் நெஸ்ட் எங்கே கெட்டுதோ அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இதில் வந்து ஈக்குவலாக தண்ணி இருக்கிற மாதிரி வந்து ஊற்றி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அது கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கட்டும். அதுக்கடுத்து மேலே வந்து தூக்கி இதில் வந்து விட்டுக்கலாம். சரி ஓகே, மேலே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஸோ இதை வந்து மெதுவாக வந்து இதில் வந்து விட்டுறலாம். இதை விட்டுட்டு அது பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு நாளில் பபுள் நெஸ்ட் கண்டிப்பாக கெட்டிடும். ஸோ அதுக்கடுத்து விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. சரி ஓகே, மேலே வந்து பார்த்து மெதுவாக வந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, விட்டாச்சு. இந்த செட்டப் வந்து பார்க்குற மாதிரியே இருக்குங்க. ஸோ அது அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு போக வந்து பபுள் நெஸ்ட்டும் மேலே வந்து கெட்டிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், மேல் வந்து அந்த ஃபீமேல் அந்த இருக்கிற அந்த செட்டப் பக்கத்துலேயே தான் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி தாங்க இருக்கும். அது கூடயே வந்து பக்கத்துலேயே தான் நின்றுக்கிட்டே இருக்கும். சரி ஓகே, இதை செட்டப் வந்து கண்டிப்பாக மூடி வச்சுருங்க. எதுக்காகனா கொஞ்சம் வந்து டார்க்கான பிளேஸில் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதை வந்து வச்சுட்டேன். இந்த இடம் வந்து இன்னும் காலையிலனா பயங்கரமாக வெளிச்சமாக இருக்குமா. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் வச்சு மூடி வச்சாச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நாள் வந்து பார்க்கலாம். இது டே 2. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலை நேற்று நைட்டே விட்டுட்டேன். எதுக்காகனா பயங்கரமாக பபுள் நெஸ்ட் எட்டிருச்சு. ஸோ அதனால் வந்து விட்டுட்டேன், நைட்டே விட்டுட்டேன். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது காலையில் இன்னும் எக்லே பண்ணலை. ஆனால் வந்து பபுள் நெஸ்ட் ஹெவியாக வந்து கெட்டியிருக்கு. நிறையா இருக்குது பபுள் நெஸ்ட்டு. கொஞ்சம் இதுனா அங்கிட்ட அங்கிட்டு கலைஞ்சும் இருக்குது. இந்த மாதிரி வந்து நல்லா கெட்டிருச்சுங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் போட சொன்னேன். ஸோ அது கீழே கெட்ட போல வந்து பபுள் நெஸ்ட் வந்து உலையாமல் இருக்கும். அந்த காற்று பட்டாலும் வந்து இதாகாது. ஆனால் நான் நினச்சி பார்க்கலாம், நல்லா தான் பபுள் நெஸ்ட் வந்து கெட்டியிருக்கு. ப்ரீடிங் ஆகட்டும். இது டே 3ங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இதை வந்து ஒரு சம்பவம் பார்த்து வச்சிருச்சு ஃபீமேலு. ஸோ அந்த ஃபீமேலை எடுத்துட்டேன் நான். எதுக்காகனா அது வந்து ஃபீமேல் வந்து பயங்கரமாக எக்கை வந்து பார்த்திங்கன்னா கலைச்சி கலைச்சி விட்டுருதுங்க. இப்போ வந்து பாருங்கள், எக்லே பண்ணிருச்சு. இதில் நிறைய எக் இருக்குங்க, பயங்கரமாக எக் இருக்கும். உங்களுக்கு சின்ன சின்னதாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஃபுல்லாகவே எக்கு தாங்க. குறைஞ்சது ஒரு 150 200க்கு மேலே ரொம்ப தான் இருக்கும். எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள். இது கீழே உள்ளது ஃபுல்லாகவே எக்கு தாங்க. சின்ன சின்னதாக நிறைய வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சரி பரவாயில்ல, ஒரு நாள் ஆகட்டும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி பொரியுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஃபீமேலை மட்டும் எடுத்துட்டேன். அது ரொம்ப குலைச்சி விட்டனால ஒரு நாள் வந்து விட்டுட்டேங்க. எதுக்காகனா நான் வந்து வெளியே போயிட்டேன். ஸோ அதனால் வந்து டே 5 இது எத்தனை குட்டிகள் வந்து பொரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. எதுக்காகனா நம்ம ப்ரீடிங் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட குட்டிகள் வந்து பொரிஞ்சிருந்துச்சிங்க. பெரிய செட்டப்னால எல்லா குட்டிகளும் அங்கங்கே ஃபாக்ஸ் ஸ்டைலுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிருச்சுங்க. ஸோ அங்கங்கே இருந்துச்சு. பபுள் நெஸ்ட்டை சொன்னேன் இல்லை களைச்சி விட்டுருச்சுன்னு, பபுள் நெஸ்ட்டே கொஞ்சம் கூட இல்லை பார்த்தீங்களா. ஆனால் வந்து நிறையா குட்டிகள் வந்து அங்கங்கே வந்து ஓர ஓரமாக வந்து இருந்துச்சுங்க. நிறைய குட்டிகள் வந்து நீந்தையும் நல்லா ஸ்விம் பண்ண கற்றுக்கிருச்சிங்க அதுக்குள்ளே. எதுக்காகனா நம்ம அந்தளவுக்கு பெரிய ப்ரீடிங் சைஸ் பேராக வந்து போட்டனால, ஏன்னா ஃபஸ்ட்டே பொரிஞ்ச குட்டிகளாக இருக்கும்.
டே 4லேயே வந்து பொரிஞ்சிருக்கும். ஸோ அதுனா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நீந்த கற்றுக்கிடுச்சிங்க. இந்த இதுனா வந்து சின்ன குட்டிங்க, ஓரளவு நீந்துது பார்த்திங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து ஓரம் ஓரமாக இருந்துச்சு. நீந்தனையும் கொஞ்சம் வெளியே வந்துருச்சு. நீந்தாத இருந்ததுன்னா அங்கங்கே ஃபாக்ஸ் ஸ்டைலுக்குள்ளே ஒளிஞ்சிருந்துச்சி. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். சின்னதாக இருக்கும். இது வந்து இன்னும் ஒரு நாள் 2 நாளில் வந்து நல்லா நீந்த கற்றுக்குறோங்க. ஸோ இந்த இதுதான். இதை வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல் ஹெவியாக இருக்கையும் என்னால் வந்து சரியாக காட்ட முடியல. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா குட்டிகள் வந்து ஃபாக்ஸ் ஸ்டைலுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்குங்க. சரி ஓகே, அது பெருசாகட்டும், கொஞ்சம் இதுக்கடுத்து அப்டேட் வந்து கொடுக்குறேன். அது போக வந்து கீழேயும் ப்ரீடிங் செட்டப் வந்து பண்ணியிருந்தோம் சொன்னோம்ல, அது ப்ளூ கலர் ப்ளூ கலர் விட்டுருந்தோம். ஸோ அதை காட்டுறேன். அதில் வந்து ஈஸியாக காட்டலாம். எதுக்காகனா நான் டப் செட்டப்பில் வந்து விட்டுருந்தேன். இதுவுமே கொஞ்ச நாளில், அதாவது ஒரு 10 டேஸில் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் ஊற்றிடுவேன். இது பார்த்திங்கன்னா தெரியும் குட்டிகள் வந்து எவ்வளோ இருக்குன்னு. இதுலேயும் 150 குட்டிகளுக்கு மேலே இருக்குங்க. நிறையா இருந்துச்சு. இதுவும் ப்ரீடிங் சக்ஸஸ் ஆகி நிறையா குட்டிகள் வந்து பொரிஞ்சிருக்குங்க. பரவாயில்ல. இது வந்து பாருங்கள், இங்கே சைடு நிறையா இருக்குங்க. குட்டிகளை வந்து ஹெவியாக வந்துருக்கு. இந்த தடவை செமையாக சக்ஸஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, இதை வந்து வளர்க்கலாம். இதுக்கு நல்லா கல்ச்சர் வினிகரில் இந்த மாதிரி கொடுத்தாலே போதும். ஒரு 10 டேஸ்க்கு வந்து கொடுத்தா போதும், நல்லா க்ரோத் ஆயிரும். இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நீந்த கற்றுக்கிடுச்சிங்க. அப்படியே அங்கங்கே ஓர ஓரமாக நீந்திக்கிட்டு இருக்குது. இதில் வந்து மேலே வந்து எடுத்துட்டேங்க. கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் எடுத்தேன், கஷ்டப்பட்டு தான். சரி ஓகே, மேலே எடுத்துடலாம். எதுக்காகனா மேலே இனிமேல் வந்து ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா அது குட்டிகள்லாம் நல்லா வந்து பிழைச்சிக்கிறோம். ஸோ அதனால் மேலே வந்து எடுத்துட்டேன். இதை வந்து இன்னொரு பழையபடி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் ஊற்ற போகிறேன். மேல் வந்து பாருங்கள், சரியாக சாப்பிட்ருக்காது. ஸோ அதனால் நல்லா சாப்பாடு வந்து கொடுத்து இதுக்கு ஒரு தனி செட்டப் கூட கொடுத்துட்டு ஒரு 2-3 நாள் கழித்து கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம gourami Fish Breeding வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து ப்ரைஸ் வந்து குறைஞ்சது வந்து 100க்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து இருக்குங்க, கூட தான் இருக்குது. அது வந்து அந்த ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து ஹெவியாக வந்து இருக்குங்க. ஸோ அதனால் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியல. அது குட்டிகளை ஏதாவது இதாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்டை வந்து எடுக்கிறதுக்குமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து எடுத்தேன். அது போக வந்து ஃபீமேலுமே வந்து முந்தின நாளே வந்து நல்லா ப்ரீடிங் நல்லா பபுள் நெஸ்ட் கட்டியிருந்துச்சுங்க. நல்லா எக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட்டுருந்துச்சி. அதுக்கடுத்து என்ன செஞ்சிச்சுன்னு தெரியுமா, ஃபீமேல் தான் நினைக்கிறேன், அதை வந்து களைச்சி விட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால தான் சரின்னு சொல்லிட்டு ஃபீமேலை நைட்டே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அன்றைக்கி வந்து போட்டுட்டேன். அது எடுக்கிறத வந்து சரியாக காமிச்சிருப்போம் மாட்டோம். அது போக பார்த்திங்கன்னா மேலே வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா குஞ்சுகள்லாம் பொரிச்சதுக்கு அடுத்து தான் எடுத்திருப்போம். வினிகரில் தான் இப்போ ஒரு 10 நாளைக்கு வந்து ஃபீட் பண்ண போகிறேன். இப்போ ரெண்டாவது குஞ்சுகள் வந்து பொரிச்சு வந்து ரெண்டாவது நாள் வந்து ஆயிருக்கு. இனிமேலிருந்து அப்படியே ஒரு 10 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வினிகரில் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்துட்டு அதுக்கடுத்து ஸ்டார்டர் கல்ச்சர் ஏதாவது நம்ம பண்ணி வந்து பார்த்திங்கன்னா போட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கடுத்து ஆர்டிமியா நீங்கள் நம்ம கல்ச்சர் பண்ணி போட்டாலே போதும். டேப்லெட்டை வச்சு வந்து பார்த்திங்கன்னா பிரெயின் ஸ்ட்ரீம் வந்து பார்த்திங்கன்னா கல்ச்சர் பண்ணி போட்டாலே போதும். அதை வந்து சீக்கிரமாக குட்டிகளை வந்து எடுத்து வளர்த்துடலாம். அதுக்கடுத்து வளர்ந்ததுக்கு அடுத்து கண்டிப்பாக ஒரு அப்டேட் வந்து பண்ணுறேன். பார்த்துருப்பீங்க, இது வந்து ப்ரீடிங் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியே தான் இருக்கும். பீட்டா ஃபிஷ் ப்ரீடிங் மாதிரியே தான் இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் வந்து அந்த ப்ரீட் அது ஆனதுக்கடுத்து ஃபீமேலை வந்து விரட்டிக்கிட்டே தான் இருக்கும். சரி ஓகே, எப்படியோ வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. அதில் வந்து குஞ்சுகள்லாம் பொரித்து வளரட்டும். அதை வந்து அதுக்கடுத்து ஒரு வீடியோவாக வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். இதே இது நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா வந்து ஒரு கொஞ்சம் குறைஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ஃப்ரைஸானாலும் நீங்கள் காப்பாற்றிடலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank.